அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை சுமந்து செல்லக்கூடிய GSLV Mark 3 rocket வரும் 18ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக இஸ்ரோ இயக்குநர் இங்கர்சால் கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் குழந்தைகள் தேசிய அறிவியல் மாநாட்டை தொடங்கி வைத்த இங்கர்சால் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் கிரையோஜெனிக் என்ஜினை தயாரிக்கும் பணியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளதாக கூறினார். சந்திரனுக்கு சென்று தரை இறங்கக்கூடிய ரோவர் கிராப்டை இஸ்ரோ தயாரித்து வருவதாகவும் செவ்வாய் மற்றும் வியாழன் கிரகத்திற்கு செல்வதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாகவும் இங்கர்சால் கூறியுள்ளார். உலக நாடுகள் இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவுக்கு இஸ்ரோவின் செயல்பாடுகள் இருப்பதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
கிரையோஜெனிக் ஸ்டேஜ் நம்முடைய உள்நாட்டு தொழில்நுட்பங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ் நம்மிடம் இருக்கிறது. அதை விட ஒரு அட்வான்ஸ் கிரையோஜெனிக் ஸ்டேஜ் தயாரிக்கும் முயற்சியில் இஸ்ரோ இறங்கி இருக்கிறது. அது ஒரு 2-3 வருடங்களில் அந்த ஸ்டேஜ் தயாரிக்கப்பட்டுவிடும். டிசம்பர் 18 அல்லது 19வது லான்ச்சில் மனிதர்கள் விண்ணுக்கு செல்லக்கூடிய ஒரு ஹியூமன் கேப்சூல் அதையும் நாங்கள் செலுத்த இருக்கிறோம். சந்திரனுக்கு சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு ரோவர் என்ற ஒரு ரோவர் கிராஃப்ட் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. செவ்வாய் கிரகத்திற்கு செல்லக்கூடிய முயற்சிகள் இருக்கின்றன. ஈவன் செவ்வாயை தாண்டி வியாழன் போன்ற கிரகங்களுக்கும் அதனுடைய சந்திரன்களுக்கு போகக்கூடிய முயற்சிகளை கூட எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
விஞ்ஞானம் மற்றும் அறிவியல் வளர்ச்சியினால் மட்டுமே இந்தியா முன்னேற்றம் அடையும் என்றும் இஸ்ரோ இயக்குநர் இங்கர்சால் தெரிவித்துள்ளார்.